அன்பு சார்ந்த பெரியவர்களை, ஆட்டம் அளித்த தாய்மார்களை, வரும் கால வாலிபர்களை, எதிர்கால இளம் சிங்கங்களை, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எல்லாருமே விவசாய மக்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் இதோ நான் ஐயாற்றி ஆளக்கூடிய ரகுராமச்சந்திரமூர்த்தியின் பணிவான வணக்கம், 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 வணக்கம். இதோ நான் எனது நாட்டின் மந்திரியை அழைத்து நாட்டின் நலத்தை பற்றி விசாரிக்க வேண்டும். யாருங்க மந்திரியாரே? மந்திரியாரே,
அலங்காரம் பண்ணுங்கள்,
அலங்காரம் பண்ணுங்க, ஒரு மாவீர தோரணம் கட்டுங்க,
வீதி அலங்காரம் பண்ணுங்கள், வீரமன்னன் வருகிற கோவிலை.
வீதி அலங்காரம் பண்ணுங்க, அந்த மண்டபம் வீதியே
உங்கள் கோட்டை அலங்காரம் பண்ணுங்கள், நல்ல கோலம் இல்லாத பாடுங்கள்.
கோட்டை அலங்காரம் பாருங்க, அந்த கோலங்கள் பாருங்க,
வீதி அலங்காரம் பண்ணுங்கள், வீரமன்னன் வருகிற கோவிலை.
வீதி அலங்காரம் பண்ணுங்க, அந்த மண்டபம் வருகின்ற வீதியே.
மகாராஜா தங்களுடைய பாதங்களுக்கு கோடாங்கோடி நமஸ்காரங்கள் பல வேண்டாம்.
மந்திரியாரே, நமது குலதெய்வம் சூரிய பகவான் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன். எழுந்திருப்பாய்.
நல்லது அரசே, நல்லது அரசே.
மந்திரியாரே, நான் தர்பாருக்கு வந்து அநேக நேரமாகியும் இவ்வளவு தாமதமாக வந்திருக்கிறீர்கள், என்ன காரணம்?
மகாராஜா, மாற்றுடைய நன்று மக்களோடு மக்களாக நாட்டினுடைய நலனேறி வரை சென்றிருந்தேன்.
அப்படியா?
ஆகவே சிறிது காலதாமதமாகிவிட்டது.
சரி, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
கூறுங்கள் பிரபு.
நமது நாட்டின் நலத்தை பற்றி விசாரிக்கலாம் என்று அழைத்திருக்கிறேன்.
தாராளமாக ஏராளமாக கேளுங்கள், தாராளமாக எடுத்து வைக்கப்படும்.
அப்படியே அப்படியே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மந்திரியாரே, தெய்வ ஆலயங்கள் இருக்கல்லவா? ஆலயங்கள் தோறும் அருகால பூஜை, ஆலயங்கள் தோறும் அருகால பூஜை என்பை நடக்கின்றதா? அத எனக்கு தெரியும். அதற்கு மகிழ் வர தேசமித்திடும் ராஜனுக்கு, தேசமித்திடும் ராஜனுக்கு செய்தி உரைத்திடுவே. மந்திரியாரே, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தேவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணு ஆலயம் என்று சொல்லப்பட்ட ஆலயத்திற்கெல்லாம் காலை, மாலை, உச்சி, ஜாமம், அந்தி, அர்த்த ராத்திரி என்று சொல்லப்பட்ட ஆறு கால பூஜைகளும் சிறப்புடன் நடந்து வருகிறதா, இல்லை அதிலேயே குறை இருக்கிறதா?
மகாராஜா, ஆலயங்களுக்கெல்லாம் அதிலும் குறையில்லை பிரபு. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று முன்னோர்கள் சொல்வார்கள். மக்கள் எப்படி குறை வைத்தாலும் ஆலய திருப்பணிகளை குறைய வைப்பதில் வாருங்கள். இன்று கூட அந்த அம்பாளை தொழுதுவிட்டு மக்கள் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்று ஒன்று கூடி அமர்ந்திருக்கின்றார்.
அப்படியா?
ஆலய வழிபாட்டிலே குறையே இல்லை.
மிக்க மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இருந்தாலும் கூட நம்ம நாட்டிலே அருமையில் குற நட்சத்திரங்கள், ஒரு அன்னச்சத்திரமும் ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரங்கள் அன்பாய் நடக்கின்றதா? அதை எனக்கு தெரிவதற்கு மகிழ் பெற தேசமெச்சிடும் ராஜனுக்கு தேசமெச்சிடும் ராஜனுக்கு ஒரு தேவி உரைத்திடுமே. மந்திரியாரே, நம்ம நாட்டிலே ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல், இதெல்லாம் எதற்காக?
மகாராஜா, என்ன
நம்ம நாட்டு குடிமக்கள் யாருமே பசியோடு இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தானே. அனைத்து அன்னதான கூடங்களிலும் தான தர்மங்கள் எல்லாம் சிறப்போடு நடந்து வருகிறதா, இல்ல அதுல குறை இருக்கிறதா?
அதிலும் குறையில்லை பிரபு. தாங்கள் கூறியது போல ஆறு மைலுக்கு ஒரு அணைச்சத்திரம், மூன்று மைல் ஒரு தண்ணீர் பந்தலை வைத்தது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டின் வழியாக சென்று வரும் பக்தர்கள் உழவர்களுக்கெல்லாம் உணவளித்து வயிறார உணவருந்துவிட்டு மனதார ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், உண்ட கலக்கெடுத்து தொண்டன் உண்டு என்று சொல்வார்கள்.
அப்படியா? சரி,
நன்றாக காத்துக்கிறதுக்கு அருமையாக ஓய்வெடுக்கிறார்கள்.
மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
குறையில்லை, குறையில்லை.
அப்படி ஆகட்டும் மந்திரியாரே.
ஆ
இருந்தாலும் கூட நம்ம நாட்டிலே மாதம் மூன்று முறை மாறி பொழிந்து மாறி பொழிந்திட மாறி மூன்று முறை மாறி பொழிந்திட மாநகரம் செழிக்க அதை நினைக்க அதை எனக்கு மகிழ் பெற தேசமெத்திடும் ராஜனுக்கு தேசமெத்திடும் ராஜனுக்கு ஒரு செய்தி உரைத்திடுமே. மந்திரியாரே, நம்ம நாட்டிலே மாதம் முன்மாறி பொழிந்து வருடம் ஒரு பொன்மாறி பொழிந்து விவசாய பயிர் மக்கள் எல்லாம் நலமுடன் இருந்து வருகிறார்களா, இல்ல அதுதான் குறை இருக்கிறதா?
மகாராஜா, பூர்ண நலம். மாதம் மும்மாறி வருடம் ஒரு பொன்மாறி விளைந்து மக்கள் களஞ்சியங்கள் வருடத்தில் முப்போகம் என்ன நான்கு போகம் விளைந்து களஞ்சியங்கள்லாம் நிரம்பி வழிகின்றது.
அப்படியா?
குறையில்லை, குறையில்லை.
குறையில்லை, குறையில்லை.
ஆ
மிக்க மகிழ்ச்சி. இருந்தாலும் நம்ம நாட்டிலே நமக்கு கீழ் பணிந்துள்ள ஐம்பத்தி ஐந்து நாட்டார்களும் நம்ம நாட்டிற்கு வந்து வரியை உடனடியாக செலுத்தி ரசீது பெற்று செல்கிறார்களா, இல்ல அதில் குறை இருக்கிறதா?
ஏ சித்தார்த்தர்களே, நீங்க இந்த வருடம் ஆண்டு சந்தா செலுத்தி விட்டீரா? என்ன கிட்டு கன்னிசாமி அர்ஜுன அர்ஜுனன் செலுத்திட்டாப்ல. அவங்களாம் ஆண்டு சந்தா செலுத்தவே இல்லை. ஆஹ் சரி மன்னா, அவர் அதாவது மக்கள் வரிப்பணத்தை விரயமாக செலவு செய்தால் தானே அவர்கள் வரி கட்டுவதற்கு மறுப்பார்கள்.
மந்திரியாரே, ஆமா,
மக்கள் வரிப்பணத்தை வருடத்துக்கு ஒரு முறை தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே மக்களுக்கே அள்ளி கொடுக்கிறோம்.
அள்ளி கொடுத்தீர்கள்.
அதனால எப்படி மறுப்பாங்க?
ஏதோ நீங்கள் இருக்கும் முறை அள்ளி கொடுக்கிறார்கள், இல்லை என்றால் என்ன நடக்கும் என்றே தெரியவில்லை.
ஆஹ் எங்க அதை யாரு கேட்டுக்கிறா? அதனால பெரிய எதிர்நடையா இருக்குது. யாரு நம்புறாங்க? யாரும் தூக்கிட்டு அங்க போறாங்க, அங்க வேண்டாம்னா இங்க வராங்க. வாரத்தை பையெல்லாம் சொல்லி கேட்டானா கேட்கவே மாட்டேங்கிறான்.
ஆமா,
ஆஹ் வருடத்துக்கு ஒரு முறை அரண்மனை வந்து அவரவர் கட்ட வேண்டிய பணத்தை கட்டி ரசீது பெற்று செல்கிறார்கள். குறையில்லை மன்னா, குறையில்லை.
எந்த ஒரு குறையும் இல்லை. மிக்க மகிழ்ச்சி மந்திரியாரே.
ஒரே ஆஹ் இருந்தாலும்
இருந்தால் இருந்தாலும் நம்ம நாட்டிலே என்ன பற்றியும் என்னுடைய அரசாட்சியை பற்றியும் நம்ம அயோத்தி நாட்டு மக்கள் எல்லாம் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள்?
என்ன ஒரே ஒரு குறைதான், குறையே இல்லையே என்பதுதான் வேறு குறை.
என்ன குறை மந்திரியாரே? குறையே இல்லை என்பதால் மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி மந்திரியாரே.
ஆமா, நல்லது.
நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். இருந்தாலும் நம்முடைய அயோத்தி நாட்டின் வரலாற்றை பற்றி மக்களுக்கு வைத்திருக்க வேண்டும்.
ஆம்,
நீங்கள் அரண்மனைக்கு சென்று அரசாங்க வேலைகளை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள்.
ஆகட்டும் பிரபு, நம்மளுடைய வரலாற்றை எடுத்து விளக்கி விட்டு வாருங்கள்.
அப்படி ஆகட்டும், அப்படியே
நான் அரண்மனை சென்று அடுத்த வேலையை கவனிக்கின்றேன்.
அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும். எங்களுடைய சூரிய குலம் எப்படி உற்பத்தி என்றால், எங்களுடைய சூரிய பகவானுக்கு நான்கு மனைவிமார்கள்: சங்கை, ராக்கினி, பிறப்பை, சாயாதேவி என்று சொல்லப்பட்ட நான்கு மனைவிமார்கள். அதிலே சங்கை மகன் வைவாசதேவன், வைவாசதேவன் மகன் கட்டுவாகன், கட்டுவாகன் மகன் விருக்கு, விருக்கு மகன் சுயோதனன், சுயோதனன் மகன் அபிரகன், அபிரகன் மகன் கட்டுவாகன், கட்டுவாகன் மகன் பிரகாதசுவன், பிரகாதசுவன் மகன் பெருமோதி, பெருமோதி மகன் ராதாசுவன், ராதாசுவன் மகன் மந்தாதி, மந்தாதி மகன் அம்பரிசன், அம்பரிசன் மகன் திருசியன், திருசியன் மகன் விருது, விருது மகன் வசமானது, வசமானது மகன் சூரியவர்ணன், சூரியவர்ணன் மகன் திருதனு, திருவன மகன் திருச்சங்கு, திருச்சங்கு மகன் லோகி ஹரிச்சந்திரன், ஹரிச்சந்திரன் மகன் லோகிதாசன், லோகிதாசன் மகன் விஜயன், விஜயன் மகன் நிகும்பன், நிகும்பன் மகன் அசுமகன், அசுமன் மகன் ஆயுதாயு, ஆயுதாயு மகன் உகராசன், உகராசன் மகன் மகராசன், மகராசன் மகன் வாகுராசன், வாகுராசன் மகன் அஞ்சாமஞ்சன், அஞ்சாமஞ்சன் மகன் திலீபராஜன், திலீபராஜன் மகன் ஆயுதாயு, ஆயுதாயு மகன் விஜயன், விஜயன் மகன் நகுலன், நகுலன் மகன் தயனன், தயனன் மகன் தசரதன், தசரதன் பெற்றெடுத்த அயோத்திபுரி ஆளக்கூடிய ரகுராமச்சந்திரமூர்த்தி, ரகுராமச்சந்திர அந்த மகா விஷ்ணுவாகிய நான் ராமனாகவும் ஆதிசேஷனாகிய எனது தம்பி லட்சுமணனாகவும் சங்கு சக்கரம் பரவ சத்திரக்கணவனாக பிறந்தோம் பிறந்தோம். நாங்கள் அனைவருமே பிறந்து ஆறுகள் கடமை வாங்கி அசையா மணிகட்டி இந்த ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டு வருகிறோம். அது எப்படி என்றால் ஈழம், பாண்டியம், யாழ்ப்பாணம், சேகரம், சோழ, கொங்கு, குந்தம், வங்காளம், மகதம், ஆரியம், கன்னடம், துளுவம், துலுக்கானம், அவந்தி தேசம், வடமதுரை, சௌராஷ்டிரம், அதலை, மிதிலை, கேதயம், மித்திர ராஜ்யம், கனகலிங்க ராஜ்யம், சார்கோளம், அனந்தாபுரி, அஸ்தினாபுரி, குச்சிலை தேசம், மாயாபுரி, வைகாபுரி, சோழநாடு, கொல்லபுரி தேசம், ஒட்ட தேசம், புகார் தேசம், பல்லவ தேசம், பப்புர தேசம். அது மட்டுமல்லாமல் வீரகுலம், மிதிலாபுரி, அயோத்திபுரி என்று சொல்லப்பட்ட இந்த ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் எனது தந்தையார் ஆண்டு வந்தார். எனது தந்தையாருக்கு பிறகு இந்த அயோத்திபுரியை எனக்கு மைமகன் சொட்டி சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன். நான் சீரும் சிறப்போடு ஆண்டு வந்தோம். அப்படி ஆண்டு வருகின்ற வேளையிலே ஒரு நாள் விஸ்வாமித்திரப்பட்டவர் ஒரு யாகம் செய்து கொண்டிருந்தார். அந்த யாகத்தை தாடகி என்ற பெண்ணானவர் தனது சிறுநீரால் அழித்துக் கொண்டிருந்தால் ஒருவராலையும் அழிக்க முடியவில்லை முடியவில்லை. அப்பொழுது பிறகு என்னுடைய தந்தையிடத்தில் வந்து விஸ்வாமித்திரர் கூறினார், தசரத சக்கரவர்த்தி, என்னுடைய யாகத்தை தாரிகை என்ற பெண்ணானவள் தனது மலர்பாத சிறுநீரால் அழித்துக் கொண்டிருக்கிறார், என்னுடைய யாகத்தை காக்க வேண்டும் என்று கூறினார். என்னுடைய தந்தை உடனே, மகனே, நீங்கள் சென்று அந்த தாரிகை பெண்ணை கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் என்று புறப்பட்டார். சரி என்று நாங்களும் புறப்பட்டு அந்த தாரிகை என்ற பெண்ணை நானும் எனது தம்பி லட்சுமணனும் வில்லாலே கொன்றோம் கொன்றோம். இப்படியாக தாரிகை என்ற பெண்ணை கொன்று விஸ்வாமித்திரர் வேள்வியை காப்பாற்றினோம் காப்பாற்றினோம் நாங்கள். அது மட்டுமல்லாமல் அந்த மிதிலாபுரி சென்று ஜனகராஜன் மகள் கூட பிறந்த வில்லை யார் முறிக்கின்றார்களோ அவர்களுக்கு எனது மகன் சீதா என்று ஜனகராஜன் கூறிக்கொண்டிருந்தார். அங்கு சென்று பார்க்கும் பொழுது ஐம்பத்தி ஐந்து தேச நாட்டு மன்னர்கள் அனைவருமே இருந்தார்கள். நானும் அங்கு சென்று ஒருவராலையும் அந்த வில்லை முறிக்கவில்லை, முறிக்க முடியவே இல்லை. நான் அங்கு சென்று எட்டினேன் எட்டினேன் எனது காரியால் எனது கையால் ஏந்தி சீதாவை கூட பிறந்த வில்லை முறித்தேன் முறித்தேன். அப்பொழுது சீதா உடன் பிறந்த வில்லையை முறித்து சீதாவை மணமுடித்து வரும்பொழுது பரசுராமன் கண்டு எதிர்த்தார். அவரையும் கொன்று அவரை வில்லை முறித்து வர்ணன் கையில கொடுத்து விட்டு நாங்கள் வந்தோம். அயோத்தி வெளியில வந்து சில காலம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய சிறிய தாயார் கைகேசி பூனையின் கோரால் என்னுடைய தந்தையிடத்திலே இரண்டு வரங்களை வாங்கியிருந்தார். எப்படி என்றால், பரதனாகப்பட்டவன் பதினான்கு வருடம் நாடாள வேண்டும், ராமரோ பதினான்கு வருடம் வனவாசம் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று வார்த்தை கேட்டார். அப்படியே எனது தந்தை வரத்தை கொடுத்து விட்டு தெய்வலோக பதவி அடைந்து விட்டார் அடைந்து விட்டார். அப்பொழுது எனது தந்தை தெய்வலோக பதவி அடைந்து விட்டார். சரி என்று எனது தம்பியான பரதனுக்கு இந்த அயோத்திபுர நாட்டை மணிமகுடம் சூட்டி வைத்து விட்டு நானும் எனது தம்பி லட்சுமணனும் சீதாவும் மூவருமே சென்றோம். பஞ்சகாவடி தீர்த்தம் பர்ணசாலையில் அமைத்து நானும் சீதாவும் லட்சுமணனும் மூவருமே வாழ்ந்து வந்தோம் வாழ்ந்து வந்தோம். அப்பொழுது அப்படி வாழ்ந்து வரும்போது தென்னிலங்காபுரி ஆளக்கூடிய ராவண தங்கை சூர்பனகை என்பவள் என்னுடைய பர்ணசாலைக்கு வந்து ஆடினாள் பாடினாள் கொஞ்சினாள் குழாவிக் கொண்டிருந்தாள். என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி என்னிடத்தில் கேட்டாள். அப்பொழுது நான் கூறினேன், பெண்ணே, நான் சீதாவை ஏற்கனவே திருமணம் முடித்திருக்கிறேன், ஆகையினால் என்னால் உன்னை திருமணம் செய்ய முடியாது. அடுத்த வனத்திலே எனது தம்பி லட்சுமணனாகப்பட்டவன் காய்கறிகள் பறிக்க சென்றிருக்கிறான், அங்கு சென்று எனது தம்பியை மணந்து கொள்வாய் மணந்து கொள்வாய் என்று கூறினேன். அது மட்டுமல்லாமல் அவன் முதுகில் வாசகமாக எழுதி அனுப்பினேன். எப்படி என்றால், தம்பி லட்சுமணா, இந்த பெண்ணாக ஓட்டவள் தென்னிலங்காபுரி ஆளக்கூடிய சூர்பனங்கையை, ராவண தங்கை சூர்பனங்கை என்பவள், இவருடைய காது மூக்கியெல்லாம் மறுத்து மாணவகம் மாணவகம் செய்ய வேண்டும் என்று வாசகமாக எழுதி அனுப்பினேன். அப்படி அவள் சென்றால் தம்பி லட்சுமணத்திலே, லட்சுமணா, என்னை நீ விவாகம் செய்து கொள்வாய், உன் அண்ணா எனது முதுகிலே வாசகம் எழுதியிருக்கிறார் பாருங்கள் என்று காண்பித்தாள். அதை பார்த்தவுடனே தம்பி காது மூக்கியெல்லாம் அறுத்து மாணவகம் செய்து ஓட்டி விட்டான். எனது தம்பி மாணவகம் செய்து ஓட்டி விட்டான். அப்பொழுது அந்த சூர்பனங்கை பெண்ணானவள் தன்னுடைய அண்ணனை விட்டு ராவணனிடத்தில் சென்று, அண்ணா, என்னை இப்படி மாணவகம் செய்துவிட்டார்கள் செய்துவிட்டார்கள் என்று அழுது புலம்பினான். அப்பொழுது ராவணனாகப்பட்டவன் நினைத்தான், மாமன் மாரிசனை அழைத்து நீ மான் வடிவெடுத்து பர்ண சாலைக்கு முன்பாக விளையாட வேண்டும் அப்படி என்று கூறும் பொழுது மாமன் மாரிசனோ என்னால் முடியாத காரியம் என்று தெரிவித்தான். அதற்கு ராவணன் கூறினார், நீ சென்றால் நீ உயிரோடு இருப்பாய், இல்லை என்றால் உன்னை கொன்று விடுவேன் கொன்று விடுவேன் என்று கூறினார். சரி என்று மாரிசனோ மான்வடி எடுத்து பர்ண சாலைக்கு முன்பாக வந்து விளையாடினார். அப்பொழுது என்னுடைய சீதாவாகப்பட்டவள், சுவாமி, எனக்கு இந்த மானை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டாள். அப்பொழுது நான் கூறினேன், சீதா, இது பொய்மான், இது பொய்மான், உண்மையான மான் கிடையாது கிடையாது என்று கூறினேன். எத்தனையோ முறை எடுத்து கூறிய பொழுது இந்த மானை பிடித்து கொடுத்தால் நான் உயிர் வைத்திருப்பேன், இல்லை என்றால் இவ்விடத்தை மாட்டுவிடுவேன் மாட்டுவிடுவேன் என்று கூறினாள். சரி என்று நானும் சென்றேன். அந்த மானை துரத்தி சென்றேன், வனத்தில் துரத்தி சென்றேன். இப்படியாக மானை துரத்தி சென்று என்னுடைய கோதண்ட பாணத்தால் குத்தின குத்தின அப்பொழுது அந்த குத்தையும் பெற்றுக்கொண்டு சீதா லட்சுமணனுக்கு அபாயம் அபாயம் என்று கூறியது. இதை கேட்டவன் சீதாவாகப்பட்டவள், லட்சுமணா, ஒரு அண்ணாவுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது, அது விரைவாக நீ சென்று மருத்துவ என்று கூறினாள். அப்பொழுது எனது தம்பி கூறினார், எனது அண்ணாருக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாத தாயோ என்று கூறினார். அப்பொழுது சீதாவாகப்பட்டது, உன் அண்ணாவுக்கோ ஏதோ ஆபத்தில் தான் இருக்கிறார், சென்று பார்த்து வர வேண்டும் என்று கூறினார். அப்படியே எனது தம்பி அந்த சத்தத்தை கேட்டு ஓடி வந்து விட்டான். அந்த நேரத்திலே தென்னிலங்காபுரி ஆளக்கூடிய ராவணனாலோ சீத்தையை சிறையெடுத்துக் கொண்டு போய் அசோக வனத்தில் வைத்து விட்டான். சீதாவை சிறையெடுத்துக் கொண்டு போய் அசோக வனத்தை வைத்து விட்டான். சரி என்று பர்ண சாலைக்கு வந்து சீதாவை தேடினோம், காணவில்லை. அந்த ஜடாயு வார்த்தையை கேட்டோம். கேட்டு கிஷ்கிந்தாபுரி சென்றோம். வாலியை கொன்று சுக்கிரீவனுக்கு மரம் வெட்டி வைத்து எழுபத்தி இரண்டு வல்லவ வானர்களை அழைத்து அணை கட்டி தென்னிலங்காபுரி சென்றோம். அங்கே சென்று ராவணன், கும்பகர்ணன், அட்சய குமாரன், இந்திரஜாட்சி மூலப்போர் ராட்சதர்களையும் கொன்று குவித்து கொன்று குவித்து விட்டு சீத்தை அழைத்துக் கொண்டு வந்து அக்னியில இறங்கி வரச் சொல்லி மீண்டும் அயோத்திபுரியிலே சென்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வரும் பொழுது திருமணம் முடிந்த அநேக நாட்களாகியும் குழந்தை இல்லாமல் நான் வியாகுலம் அடைந்தேன். இப்பொழுது எனது மனைவி சீதாகாவட்டவள் ஐந்து மாத கர்ப்ப நிலவரம் தெரிந்து நேற்றைய தினம் செல்வ சீமாந்த கல்யாணம் சென்று வந்தேன் நான். ஆகையினாலே இப்பொழுது தலையாரி மகளை அழைத்து நம்ம நாட்டிலே நம்மை பற்றியும் அரசை பற்றியும் என்ன நடத்திக் கொண்டிருக்கிறார்கள், என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அறிய வேண்டும். பார்க்கிறேன். தலையாரி மகளை, நீங்கள் சென்று நம்ம நகரில் சென்று நகர் சோதனையை பார்த்து வர வேண்டும். அப்படி ஆகட்டும். சென்றார்கள் சென்றார்கள். இப்பொழுது நான் இப்பொழுது சென்று அரண்மனைக்கு சென்று கோயிலில் இருக்க போகிறேன். புறப்படுகிறேன். கொழுவிருந்தாரே ரகுராமர், கொழுவிருந்தாரே,
கொழுவிருந்தாரே ரகுராம கொழுவிருந்தாரே,
நல்ல கொழுவிருந்தாரே ரகுராமர், கொழுவிருந்தாரா,
கொழுவிருந்தாரே ரகுராம கொழுவிருந்தாரே,
அங்கே கொழுவிருந்தார் நல்ல கோதாண்ட ரகுராமர்,
கொழுவிருந்தாரே கோபால ரகுராம,
கோதாண்ட ரகுராமர்,
கொழுவிருந்தாரே கோபால ரகுராம,
மத்தளத்தாலோ தம்பிரவீணை வாத்தியம் பாடு,
மக்களதாரோ தமிழை வாத்திய பாரு,
அங்கே பக்தி பக்தியாக பரதநாட்டியம் ஆட,
பத்து பத்தியோட பரநாட்டிய பாட,
பக்தி பக்தியாக பரதநாட்டியம் ஆட,
பத்து பத்தியோட பரநாட்டிய பாட,
முத்தமணி மார்பில் சுகரம் கொண்டு மாற கொழுவிருந்தாரே ரகுராமர், கொழுவிருந்தாரா,
கொழுவிருந்தாரே ரகுராம கொழுவிருந்தாரே,
அங்கே கொழுவிருந்தாரணி கோபால ரகுராமர்,
கொழுவிருந்தாரே கோபால ரகுராம,
கொழுவிருந்தாரணி கோபால ரகுராமர்,
கொழுவிருந்தாரே கோபால ரகுராம.
கொழுவிருந்தாரே ரகுராமர், கொழுவிருந்தாரே. பால்வார்பட்டியை சேர்ந்த கந்தசாமி நாய்க்கர் எங்கள் நாடக கலைக்குழுவிற்காக ரூபாய் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாகவும் குருநாதராகவும் இருக்கக்கூடிய ஐயம்பாளையத்தை சேர்ந்த ஏ எம் ரங்கசாமி அவர்களின் ரசிகர் மன்றத்தாருமாகிய கந்தசாமி நாய்க்கர் இங்கே எங்கள் கலைக்குழுவிற்காகவும் ஊக்குவிக்க வேண்டும். இந்த சின்னஞ்சிறு குழந்தைகளையும் இது போன்ற நாடகத்தை வைத்து அவர்களும் பார்க்க வேண்டும். இந்த குழந்தைகளை ஊக்குவித்தால் பிற்காலத்திலே பெரிய நடிகர்களாக வருவார்கள் என்று இந்த ஐம்பது செல்வங்களை கொடுத்துள்ளார்கள். இந்த ஐம்பது செல்வத்தை ஐம்பது லட்சமாக நினைத்துக் கொண்டு தாயே காளியம்மா, முத்தாளம்மா, நந்தவன வெள்ளமுடியை, முருகா, கந்தா, கடம்பா, உன்னுடைய அருளாலே இந்த குடும்பமாகப்பட்டது ராமா என்றால் தோஷம் நீங்கி சீதாவின் செல்வத்தை பெற்று நீண்ட ஆயுளை பெற்று பட்டி வழியை வாழ்வலை வாங்கி எந்த முகமானால் தகமாக வாழ்ந்து நூறாண்டு காலம் இந்த வையகத்திலே நோய் நொடி நீங்கி வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம். மணவடையை சேர்ந்த அருமை தாய் பாளையம் அவர்கள் எங்கள் கலைக்குழுவிற்காக நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அன்பளிப்பளித்த தாயின் குடும்பமாகப்பட்டது ஆதிசக்தியின் சிவன் அருளை பெற்று, மகாசக்தி காளியம்மன் அருளை பெற்று, முத்தாளம்மன் அருளை பெற்று, விநாயகர் முருகன் அருளை பெற்று, ராமா என்ற தோஷம் நீங்கி சீதாவின் செல்வத்தை பெற்று குடும்பத்திலே நோய் நொடி இல்லாமல் கும்பத்தை குறையாமலே ஆண் போன பக்கம் அரசாட்சி ஆண்டு பெண் போன பக்கம் பேர் பெற்று வாழ வேண்டும், வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.